Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. நட்பில் விலக்கு, நல்லபடி நடவாத நண்பர்.
தாம் அகத்தான் நட்டு, தமர் என்று ஒழுகியக்கால். நாண் அகத்துத் தாம் இன்றி, நன்கு ஒழுகார் ஆயினன். மான் மானம் கண்ணால், மறந்தும் பரியலரா. கானகத்து ஒக்க நிலா.
பொருள். மான் போன்ற மருட்சியான கண்களை உடையவளே! உள்ளத்தாலே ஒருவரைச் சிநேகித்து, நண்பர் என்று நாம் நடந்து வருங்காலத்து, அவர் தம்முடைய உள்ளத்திலே நாணம் என்பது கொஞ்சமேனும் இல்லாமல், நல்ல முறையிலே நம்மிடத்து நடவாமலிருந்தார் என்றால், அதனால் என்ன? காட்டினிடத்தே ஒளி வீசிய நிலவைப் போன்று பயனற்ற அந்த நட்புக்காகச் சான்றோர் மறந்தும் வருத்தப்படவே மாட்டார்கள். அதனை உடனேயே கைவிட்டு விடுவார்கள்.
பழமொழி. கானகத்து ஒக்க நிலா.
கருத்து. தான் அன்பு காட்டியும் அதனை உணரவில்லை என்றால், அது காட்டில் ஒளி வீசிய நிலவு போல பயன் அற்றதாகும்.